ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த வீடியோ மூலமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறது என்ன அப்படின்னா, ஸ்ரீமத் பகவத்கீதை. இந்த பகவத்கீதையில் உள்ள எல்லா ஸ்லோகங்களையும் எப்படி எளிமையான முறையில் நாம் வந்து மனப்பாடம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், முதல்ல நீங்கள் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு என்ன பார்த்து கூட நீங்கள் கேட்கலாம். ஆமாம், நிச்சயமாக இதில் இருக்கிற 700 ஸ்லோகத்தையுமே நான் வந்து மனப்பாடம் பண்ணிட்டேன். அப்போ மனப்பாடம் பண்ணுறதுனா பெரிய விஷயமா அப்படின்னு கேட்கலாம். என்ன கேட்டால் வந்து மனப்பாடம் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அது வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. நிறைய பயிற்சி, தொடர்ந்து பயிற்சி கொடுத்தா எதை வேணாலும் நான் மனப்பாடம் பண்ணிடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் பகவத்கீதையை மனப்பாடம் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. அதே வந்து நாங்கள் வெளிப்படையாக வந்து உங்கள் முன்னாடி வந்து அர்ப்பணிச்சுக்கிறேன். ஆனால் பகவத்கீதையை மனப்பாடம் பண்ணுறதுல ஒரு முக்கியத்துவம் இருக்குது. பகவத்கீதையை மனப்பாடம் பண்ணுறதுனா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸ்லோகத்தை வந்து இந்த ரெக்கார்டிங் மிஷின்லாம் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோமோ அந்த மாதிரி ஸ்லோகத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கிறது வந்து ஒரு பிரயோஜனப்படக்கூடிய விஷயம் கிடையாது. பெரிதாக பிரயோஜனப்படக்கூடிய விஷயம், பிரயோஜனம் இருக்குது, பட் ஆனால் பெரிய லெவலில் அது பிரயோஜனப்படக்கூடிய விஷயம் கிடையாது. பகவத்கீதையை மனப்பாடம் பண்ணுறதுனா என்ன அப்படின்ற முதல்ல பார்த்துருவோம். இந்த பகவத்கீதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோகம் இருக்கும், சமஸ்கிருத ஸ்லோகம் வந்து இருக்கும். ஏன்னா பகவான் கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையை முதல்ல வந்து சமஸ்கிருதத்துலாம் சொன்னார். அதனால் அந்த சமஸ்கிருதத்தை உள்ளது உள்ளபடி கொடுக்கணுன்றக்காக சமஸ்கிருதத்தில் கொடுத்துருக்கோம். அப்போ சமஸ்கிருதத்தில் இருக்கும். அப்புறம் வந்து தமிழில் வந்து மொழிபெயர்ப்பு, நேருக்கு நேரான மொழிபெயர்ப்பு. உங்களுக்கு வேணால் ஃபோக்கஸ் பண்ணுறது கிட்ட வச்சு காமிக்கிறேன். சமஸ்கிருத ஸ்லோகம் இருக்கும், அதுக்கான மொழிபெயர்ப்பு இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் பொருளுரை வந்து இருக்கும். இந்த மூன்று விஷயங்கள். இப்போ அந்த மனப்பாடம் பண்ணுறதுனா என்ன அப்படின்னா, இந்த ஸ்லோகத்தை உள்ளது உள்ளபடி தெரிஞ்சு வச்சுக்கணும். அது எதுக்காக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னா, சில பேர் பகவத்கீதையை அவங்களுடைய மனசு போன போக்கில் என்ன பண்ணுவாங்க, தான் தோன்றித்தனமாக ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. பகவான் கிருஷ்ணரே பகவத்கீதையில் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லாத விஷயத்த சொல்லதா சொல்லி மக்களை குழப்பிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக எங்கப்பா சொன்னாரு, எந்த ஸ்லோகத்துலப்பா சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம கேள்வி கேட்டு அவர்களை என்ன செய்யலாம்னா அமைதிப்படுத்தலாம். ஏன்னா தான் தோன்றித்தனமா பேசக்கூடியதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவனுடைய நன்மைக்காக பகவத்கீதையை பகவான் கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்கிட்டாதான் பகவான் கிருஷ்ணர் எந்த விதத்துல நம்ம போதிச்சாரோ, அர்ஜுனன் எந்த மனப்பான்மையில அதை புரிஞ்சுக்கிட்டாரோ அதே மனப்பான்மையில நாம புரிந்து கொண்டா மட்டும்தான் அதே அந்த உள்ளது உள்ளபடி நமக்கு அந்த நன்மைகள் வந்து சேரும். அதை விட்டுட்டு மனம் போன போக்கில் புரிஞ்சிக்க வேண்டியது. அப்புறம் இதுதான் பகவத்கீதையில் சொன்னார், இதுதான் பகவத்கீதையில் சொன்னார் சொல்லிட்டு பகவத்கீதையில் சொல்லாத விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த விதத்துலையும் பிரயோஜனப்படாது அப்படின்றத நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அப்போ பகவத்கீதை மனப்பாடம் பண்ணுறதுனா என்ன அப்படின்னா உள்ளது உள்ளபடி தெரிஞ்சு வச்சுக்கிறது. பகவத்கீதை ஸ்லோகம் இருக்குது, அதுக்கான மொழிபெயர்ப்பு தெரிஞ்சு வச்சிருக்கணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா ஆச்சாரியருடைய விளக்கம் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போ நம்முடைய ஆச்சாரியர், நம்முடைய குருதேவர் ஸ்ரீல பிரபுபாதர். இப்போ இந்த புத்தகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அவருடைய படம் தான் போட்டிருக்கும். இவர் தான் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர், நம்முடைய ஆச்சாரியர் குருதேவர். அப்போ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்லோகத்துக்கான மொழிபெயர்ப்பையும் கொடுத்துருக்கிறாரு, பொருளுரையும் சேர்த்து கொடுத்துருக்கிறார். அப்போ அவருடைய துணையின் மூலமாக, ஆச்சாரியருடைய துணையின் மூலமாக நாம் வந்து இந்த பகவத்கீதையை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகவத்கீதையை 5000 வருடங்களுக்கு முன்னாடி பகவான் கிருஷ்ணன் வந்து பேசினாரு. அதுக்கு முன்னாடி சூரிய தேவனுக்கு கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய தேவனுக்கு போதிச்சார். அப்போ சொன்ன விஷயங்கள் இன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளது உள்ளபடி அப்படியே வந்து அந்த விஷயங்கள் மாறாமல் நம்ம கிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா ஆச்சாரியர்கள் தான் அதுக்கு வந்து பொறுப்பேற்று அந்த விஷயங்கள்லாம் மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ரத்தையான முறையில கட்டி காப்பாற்றிய ஒரு விஷயம் தான் இந்த பகவத்கீதை. அப்போ அந்த உண்மைத்தன்மை நம்ம மாற்றக்கூடாது. பகவத்கீதையில சொல்லாத விஷயத்த சொன்னதா சொல்லி ஏமாற்றக்கூடாது மற்றவர்களை. இது முக்கியமான அடிப்படையான ஒரு விஷயம். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்லோகம் மனப்பாடம் பண்ணணும், அதுக்கான அர்த்தத்தை நம்ம மனப்பாடம் பண்ணணும். மீண்டும் அந்த அர்த்தம் புரியல அப்படின்னும் பொழுது அதுக்கான விளக்கத்தை ஆச்சாரியர்கள் கொடுத்துருப்பாங்க. அதை படித்து கொண்டு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக, இந்த அர்த்தத்தின் மூலமாக இதுதான் வந்து சொல்ல வரார் கிருஷ்ணர் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ ஆச்சாரியர்கள் பொதுவாக சொல்லும்போது இந்த காலத்துக்கு உகந்த சில உதாரணங்களை அடிப்படையாக வைத்து அந்த விஷயத்தை விளக்கி இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் பகவான் கிருஷ்ணர் வந்து சொல்லக்கூடிய விஷயத்த மேலும் சில சாஸ்திரங்களுடைய துணை கொண்டு நமக்கு வந்து புரிய வச்சிருப்பாங்க. அதனால் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து முக்கியம். இப்போ நாம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்முடைய நோக்கம் வந்து இந்த பகவத்கீதையை நம்முடைய ஆச்சாரியர் சில பிரபுபாத துணை கொண்டு புரிந்து கொள்ள போறோம். இப்போ அதனோட சிறிய முயற்சியை நாம் வந்து என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய யூடியூப் சேனல்ல தினமும் வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்தை வந்து நாம் போட்டுட்ருக்குறோம். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் இன்று இப்போ வந்து இந்த வீடியோ ரெக்கார்டிங் பண்ணுற சமயத்தில் 3வது அத்தியாயம் 35வது ஸ்லோகம் வந்து போயிட்டுருக்கு. இதுமாதிரி தினமும் ஒவ்வொரு ஸ்லோகத்தை வந்து போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 160 பேர் இருக்கிறாங்க. நீங்கள் கூட வேணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஒன்றும் இல்லை, நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து இருக்குது, இங்கே வந்து போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரே ஒரு மெசேஜ் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் அனுப்பிச்சி விட்றேன்.
தினமும் வந்து ஒவ்வொரு ஸ்லோகம் வந்து காலையிலேயே வந்து அமுச்சு விட்ருவோம். நீங்கள் வந்து எடுத்து ஒரு முறைக்கு 5 முறை என்ன பண்ணுங்கன்னா அதை தொடர்ந்து திரும்ப திரும்ப போட்டு போட்டு கேளுங்க. அப்படி திரும்ப திரும்ப வந்து 5 முறை கேட்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஸ்லோகமும் வந்து உங்கள் மனசில் வந்து தெளிவாக பதியும், அதுக்கான அர்த்தமும் உங்களுக்கு தெளிவாக வந்து பதியும். மீண்டும் யாராவது ஏதாவது சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலையை பார்ப்பீங்க, அந்த சூழ்நிலை ஏதாவது ஒரு அர்த்தத்தை வந்து வெளிப்படுத்தும். அந்த அர்த்தம் தொடர்பாக பகவத்கீதையினுடைய விளக்கம் உங்கள் மனசில் வரும். அப்போ அந்த சூழ்நிலையில் எப்படி செயல்படுறது அப்படின்றது பகவான் உங்களுக்கு நேரடியாக சொல்லிக் கொடுக்குற மாதிரியான ஒரு உணர்வு வந்து உருவாகும். பகவத்கீதையில் உள்ள எல்லா ஸ்லோகமும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக தொடர்புடையதாக இருக்கும். பகவத்கீதை பார்வையில் நீங்கள் வந்து உலகத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகமே வித்தியாசமாக தெரியும். அது ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். அப்போ அந்த விஷயத்தை அடியன் வந்து அனுபவித்து கொண்டிருக்கிறேன். அதனால் வந்து ஒரு சிறிய முயற்சியாக தினமும் இந்த மாதிரி நிறைய பேருக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா தயவுசெய்து இந்த வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்புங்க, பிரபு எனக்கும் ஸ்லோகத்தை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என்னுடைய நண்பருக்கு இந்த மாதிரி ஸ்லோகத்தை அனுப்பிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு அவருடைய நம்பரை வந்து எனக்கு கொடுத்தீங்கனாலும் அதை நாங்கள் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு தினமும் வந்து ஒவ்வொரு ஸ்லோகம் வந்து அனுப்பிச்சு விட்டே இருப்போம். இது ஒரு சிறிய முயற்சி. என்னை ஊக்கப்படுத்தக்கூடிய விதத்தில் தயவுசெய்து வந்து நீங்கள் போடுங்க. நீங்கள் வந்து எங்களை பண்ணுங்கள். ஏற்கனவே நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து இடம் இருக்குது. எத்தனை பேர் ஜாயின் பண்ணாலுமே அவங்க எல்லாருக்கும் ஸ்லோகத்தை அனுப்புறதுக்கு அடியேன் கடமைப்பட்டு தயாராக இருக்கின்றேன். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இப்போ 3வது அத்தியாயம் போயிட்டுருக்கு. இல்லை எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து வேணும், முதல்லேருந்தே வேணும், ஃபர்ஸ்ட்லேருந்தே எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இன்ஸ்டாகிராம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஹரே கிருஷ்ணா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் அதுலேயும் வந்து வச்சுருக்கிறோம். அதில் வந்து 1லேருந்து போட்டுட்ருக்குறோம். இப்போ தான் வந்து ஒரு 4 ஸ்லோகங்கள் வந்து போயிருக்கு. அதனால் வந்து நீங்கள் அந்த இன்ஸ்டாகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த யூடியூப் சேனல் இருக்குது, அந்த யூடியூப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டு இதில் ஜாயின் பண்ணால் எனக்கு வந்து எப்படி பண்ணணும்னு தெரியலனா ரொம்ப சிம்பிள். இந்த ஃபோன் நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சு விடுங்க, பிரபு எனக்கு லிங்க் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் அனுப்பிச்சி விட்டுறோம். சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோனுக்கே நேரடியாக பகவத்கீதை வந்தாச்சு. உங்களுடைய வேலை எடுத்து வச்சு அதை வந்து ஸ்லோகம், அதுக்கான அர்த்தம், அர்த்தம் ஸ்லோகம், ஸ்லோகம் அர்த்தம், இந்த மாதிரி வந்து திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு அதை மனசில் வச்சுக்க வேண்டியது தான். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை நாம் செய்கிறதுக்கான முக்கியமான காரணம் ஒரு ஆத்ம திருப்தி தான். இதை செய்கிறதுனால யூடியூப் சேனல்லேருந்தோ இன்ஸ்டாகிராம் சேனல்லேருந்தோ எங்களுக்கு எந்த விதமான வருமானமும் வந்து கிடையாது. வருவது சுத்தமாக கிடையாது. சமீபத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, நீங்கள் ரீயூஸ் கண்டென்ட் வந்து பண்ணுறீங்க, ஏற்கனவே வந்து சில பேர் போட்ட கண்டென்ட்டை நீங்கள் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தா மானிட்டைசேஷன், இதன் மூலமாக வருமானம் வர்றதை கம்ப்ளீட்டாக வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இது வரைக்கும் ஒரு பைசா கூட வந்தது கிடையாது.
அதை பற்றி நான் வருத்தப்படவும் போகிறதும் கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு கடமையாக எடுத்து செஞ்சு கொண்டிருக்கோம். பகவான் வந்து பகவத்கீதை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, மானம் அவமானம், இந்த நல்ல விஷயத்தை செஞ்சால் உனக்கு ஒரு கௌரவம் வரலாம், இல்லை சில நேரத்தில் அவமானங்களும் வரலாம். அதை நீ கண்டுகொள்ளாதண்டா. கௌரவம் வந்தாலும் கண்டுக்காத, 4 பேர் உங்களை வந்து புகழ்ந்தாலும் கண்டுகொள்ளக்கூடாது, 4 பேர் அவமானப்படுத்தலாம் கண்டுகொள்ளக்கூடாது, லாபம் வந்தாலும் கண்டுகொள்ளக்கூடாது, லாபம் வரலனாலும் கண்டுகொள்ளக்கூடாது, வெற்றி வந்தாலும் கண்டுகொள்ளக்கூடாது, வெற்றி வரலனாலும் கண்டுகொள்ளக்கூடாது. ஆனால் லாபம் அலாபம் இதை வந்து கண்டுகொள்ளாமல், வெற்றி தோல்வி இல்லாமல், மானம் அவமானம் இந்த விஷயத்தெல்லாம் வந்து எதையும் கருத்தில் கொள்ளாமல் இந்த கிருஷ்ண பக்தியை எடுத்து சொல்வதை ஒரு கடமையாக எடுத்து செய்யணும்னு சொல்லி பகவான் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் வந்து ஒன்று ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். தினமும் வந்து போட்டுட்ருக்கிறோம், தொடர்ந்து போட்டுட்டும் இருப்போம் பகவானோட கருணை இருந்ததுன்னா. அதனால் எது வரைக்கும் நம்ம போட்டுட்ருக்கிறோமோ அது வரைக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதுதான் வந்து நம்ம சொல்ல இருந்தது. இப்போ ஸ்லோகத்தை மனப்பாடம் பண்ணுறதுக்கான எளிமையான வழிமுறை இதுதான். கேளுங்க, அதுக்கான அர்த்தத்தை கேளுங்க, அதுக்கான ஸ்லோகத்தை கேளுங்க. தொடர்ந்து உங்களுடைய வாய் விட்டு வந்து சொல்ல ஆரம்பிங்க. ஒரு முறை கேட்குறீங்க, 2 முறை கேட்குறீங்க, மூணாவது முறை நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க, நாலாவது முறை நல்லா சொல்ல ஆரம்பிங்க, அஞ்சாவது முறை நல்லா சொல்ல ஆரம்பிங்க. தன்னாலே உங்களுக்கு அது மனப்பாடமாக மனசுலேருந்து உக்காந்துரும். அர்த்தத்தோட. அது தமிழ்லேயே வந்து பார்த்தா நம்ம சமஸ்கிருதம் தமிழ், சமஸ்கிருதம் தமிழ், அந்த மாதிரி பகவத்கீதையை பகவான் சமஸ்கிருதம்லாம் சொன்னார். அதனால நம்ம வந்து சமஸ்கிருதத்தில் கொடுக்க வேண்டிய கட்டாயம். அது தமிழ் வந்து சொல்லலை இல்லையா? ஏன்னா அந்த டைமில் ஒரு 5000 வருடங்களுக்கு முன்னாடி பரவலாக அஃபிஷியல் லாங்குவேஜ், இன்றைக்கி வந்து இங்கிலீஷ் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்கு இல்லையா, அது போல் அந்த சமயத்தில் அஃபிஷியல் லாங்குவேஜாக இருந்தது சமஸ்கிருதம் தான் உலகம் முழுக்கவே. அதனால் வந்து ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜாக இருந்தது அந்த மொழி. அப்படின்றதுனால அந்த மொழியில் பகவான் கிருஷ்ணா பகவத்கீதை வந்து பேசினார். அப்போ எல்லா மக்களுக்கும் அந்த சமயத்தில் போய் சேரும் அப்படின்றனால இன்றைக்கு இங்கிலீஷில் வந்து பகவத்கீதை வந்து ரீச் ஆயிருக்கு, உலகம் முழுக்க வந்து ரீச் ஆயிருக்கு, தமிழ்லேயே வந்து ரீச் ஆயிருக்கு. அதனால் நாம் என்ன பண்ணுறோம்னா, இந்த சேனல் மூலமாக நம்முடைய நோக்கம் வந்து தமிழில் ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அப்படின்றதான். அதனால தான் நம்ம தமிழில் வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்குறோம். பக்தர்கள் இப்படி தான் மனப்பாடம் பண்ணணும். இதை வந்து உங்களுக்கு நேரம் இருக்குன்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த பகவத்கீதையை உண்மை உருவில் இந்த பகவத்கீதையை எடுத்து இதுக்கான பொருளுரையை நீங்கள் வந்து எடுத்து வைத்து அந்த விளக்கத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஆழமாக வந்து அந்த விஷயங்கள் வந்து பதியும். உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு எதனா கேள்விகள் சந்தேகங்கள் இருந்ததுன்னா எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு தெரிவிங்க. இல்லை இந்த வீடியோவுடைய கமெண்ட்டில் கூட தெரிவிங்க உங்களுடைய சந்தேகங்கள் என்ன அப்படின்றத. இதுக்கான தீர்த்து வைக்கக்கூடிய வீடியோவை அடுத்த வீடியோ வந்து போடுறோம். இப்போ நான் சொல்லிக் கொடுத்துருக்கிற இந்த விஷயம் இல்லையா, இது வந்து ஸ்டாண்டர்ட் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அதெல்லாம் எதுவும் கிடையாது. சாஸ்திரப்படி முறைப்படி குரு சீட பரம்பரைப்படி குருகுல கல்வியில் எந்த விதத்தில் இது புரிந்து கொண்டார்களோ, எப்படி சொல்லி சொல்லி அதை வந்து மனசில் வந்து பதிய வைத்தாங்களோ அப்படி தான் நாம் வந்து இந்த விஷயத்த சொல்லி கொடுத்துருக்குறோம். அதனால் இதுதான் வந்து வழிமுறை. என்ன வழிமுறை திரும்ப சொல்லாமா? ரொம்ப சிம்பிள். நாம் தினமும் அமுச்சு விட்டுருக்குறோம், அதை வந்து கேளுங்க, அர்த்தத்தை கேளுங்க, அதாவது தமிழ் அர்த்தத்தை கேளுங்க. மீண்டும் சமஸ்கிருத ஸ்லோகம், தமிழ் அர்த்தம், சமஸ்கிருத ஸ்லோகம், தமிழ் அர்த்தம், சமஸ்கிருத ஸ்லோகம். அர்த்தத்தை ஆழமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீல பிரபுபாதருடைய இந்த விளக்கம், அர்த்தத்தை ஆழமாக புரிந்து கொள்ளணும் அப்படின்னும் போது அர்த்தம் அந்த பிரபுபாதருடைய புத்தகத்தை நம்ம அணுகிறோம். இதுதான் இந்த விஷயங்களை நான் ரிப்பீட்டடாக செஞ்சுட்டு இருக்கும்போது 700 ஸ்லோகம் மனசில் உட்காந்துரும். இந்த மாதிரி தான் நானும் வந்து 700 ஸ்லோகங்களும் மனனம் செய்து வைத்திருக்கிறேன். இது எதுக்காக நான் மனனம் செய்தேன் அப்படின்னா, எனக்கு ஒரு நோக்கம் இருக்குது. என்ன நோக்கம் அப்படின்னா, எந்த விஷயத்த பேசினாலுமே தான் தோன்றித்தனமாக பேசக்கூடாது. அது வந்து பார்த்தா ஒரு பிரமாணத்தோட பேசணும், உள்ளது உள்ளபடி பேசணும். தான் பேசுகின்ற விஷயம் ஏற்கனவே ஆச்சாரியர்களாலையும் பகவானாலையும் பேசப்பட்ட ஒரு விஷயமா இருக்கணும். எந்த விதத்திலையும் பொய் சொல்லக்கூடாது, ஏதோ மனசுல தோன்றதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற அதுதான் நோக்கம், வேற எதுவும் கிடையாது. உள்ளது உள்ளபடி பிரதிபலிக்கணும். குருசிட பரம்பரையில் எந்த விதத்துல 5000 வருடங்களா வந்து இந்த பகவத்கீதை வருது, 5000 வருடங்களா எந்த விதத்துல கட்டி காப்பாத்துனாங்களோ அதை அப்படியே உள்ளது உள்ளபடி கொடுக்கணும். அப்போதான் அடுத்த சந்தேகத்திற்கு இந்த விஷயங்கள் உள்ளது உள்ளபடி போய் சேரும். பகவானை மிஞ்சி நம்ம ஒரு அறிவு எப்பவுமே வந்து மாற போறது கிடையாது. அப்போ பகவான் கொடுத்த விஷயத்தை உள்ளது உள்ளபடி கொடுக்கணும் அப்படின்னு தான் நோக்கம். நோக்கம் வந்து வேற எதுவும் கிடையாது. ஆனால் அந்த அடிப்படை தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, பகவத்கீதை இல்லாத விஷயத்தெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி மக்களை வந்து குழப்பிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. சொல்லாத விஷயத்தை எங்கப்பா சொல்லியிருக்கிறார், எந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கிறார் சொல்லி நம்ம கேள்வி கேட்கணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தர் சொல்றாரு என்கிட்ட, என்ன சொல்றாருன்னா, யதா திருஷ்டி ததா சிருஷ்டி, இதை தான் பகவத்கீதையில சொல்லியிருக்கிறான்றார். அதுக்கு என்னப்பா அர்த்தம் அப்படின்னா, எப்படி பார்வை இருக்கின்றதோ அந்த மாதிரி தான் உருவாக்கங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. யதா திருஷ்டி ததா, யதா திருஷ்டி ததா சிருஷ்டி. பகவத்கீதையில அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது. யதா திருஷ்டி ததா சிருஷ்டின்ற ஒரு வார்த்தை பகவத்கீதையில கிடையவே கிடையாது. அப்புறம் இன்னொருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடமை செய் பலனை எதிர்பார்க்காத, இதுதான் பகவத்கீதையில சொல்லியிருக்காரு. இப்போ முட்டாள்தனமான விஷயம்பா இந்த விஷயம். கடமையை செய்கிறோம், பலனை எதிர்பார்க்காம எப்படிப்பா செய்ய முடியும்? ஒரு வேலைக்கு போகிறோம், அங்கே சம்பளம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து தான் நம்ம போகிறோம். ஒரு வியாபாரம் செய்கிறோம், லாபம் வரும்னு நினச்சி தான்ப்பா நம்ம செய்கிறோம், லாபத்தை நோக்கி தான்ப்பா அந்த விஷயத்தை செய்கிறோம். பகவத்கீதையில ஒரே ஒரு ஸ்லோகத்தை காட்டும் பார்க்கலாம், கடமை செய் பலனை எதிர்பார்க்காம, கடமை பலனை எதிர்பார்க்காம செய்யணும் சம்பளம் கொடுக்க வேண்டிய வேலையே கிடையாது. எல்லாரும் கடமை செய்யுங்கப்பா, பலன் எதிர்பார்க்க தான் பகவத்கீதையில சொல்லியிருக்கார். அப்படி போனால் பகவத்கீதை ஒரு முட்டாள்தனமான ஒரு நூலாக தான் எல்லாரும் பார்ப்பாங்க. பகவத்கீதையில பகவான் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடமையை செய், பலன் மீது பற்றுதல் கொள்ளாதன்றார். அப்படின்னா பலனை வந்து பெற்றுக்கோ, ஆனால் அதை பற்றுதல் கொள்ளாத. ஏன்னா எப்படி இருந்தாலும் உன்னை விட்டு போக தான் போகுது அந்த பலன்கள். நீங்கள் பெற்ற பலன்கள் தற்காலிகமானது, உங்ககிட்ட இருக்க போகிறது கிடையாது, உங்களை விட்டு அது போக தான் போகுது. அதில் பற்றுதல் கொள்ளாத அப்படின்னு தான் பகவான் பகவத்கீதையில சொல்லியிருக்கிறார். கர்மண்யே வாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன.
அந்த என்ன சொல்ல, அந்த பலன் மீது பற்றுதல் கொள்ளாதே அப்படிதான் பகவத்கீதை சொல்றார். பலனை எதிர்பார்க்காதன்னு பகவான் சொல்லவே இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் இந்த மாதிரி தப்பா பகவத்கீதையை எப்படி எப்படிலாம் தப்பு தப்பா நம்மகிட்ட போதிக்கிறாங்களோ அந்த தப்பான போதனையிலிருந்து நாம தப்பித்து கொள்ளணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லோகத்தை மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மற்றபடி ஸ்லோகத்தை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களை வந்து பெரிய ஒரு அறிஞர் மாதிரி, ஸ்காலர் மாதிரி ஒரு பெருமிதத்துக்காக இந்த காரியத்தை செய்யக்கூடாது. அவ்வளோதான். இது இந்த விஷயத்தெல்லாம் பகவத்கீதை மனப்பாடம்லாம் ஸ்லோகத்தை மனப்பாடம் பண்ணிட்டா 4 பேர் பாராட்டுவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு செய்யக்கூடாது. இந்த கட்டி காப்பாற்றணும். இந்த சனாதன தர்மம், இப்போ நம்மளால் கொடுக்கப்பட்ட இந்த சனாதன தர்மமானது தொடர்ந்து நிலைத்து உள்ளதை உள்ளபடி அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நம்மக்கிட்ட வந்து 1 கிலோ தங்கம் கொடுத்துருக்காங்களா, அந்த 1 கிலோ தங்கத்தை அந்த தரம் குறையாமல் அடுத்த சந்ததியருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் நம்மளோட நோக்கமாக இருக்கணும். அதில் அதுக்காக நம்ம வந்து மனப்பாடம் வந்து செய்து கொள்ளலாம். 700 ஸ்லோகம் என்ன, ஸ்ரீமத் பாகவதத்தில் மொத்தம் 18,000 ஸ்லோகங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து மனப்பாடம் செய்து கொள்ளலாம். இதுதான் வந்து நோக்கமாக இருக்கணும். இந்த வீடியோ மூலமாக இந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். தயவுசெய்து புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு வந்து தெரிவியுங்கள். இந்த எப்படி ட்ரிக்ஸ் அண்ட் ட்ரிப்ஸ், அதாவது என்ன சொல்றது, பகவத்கீதையை ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறதுக்கு தந்திரமான வழிகள் அதெல்லாம் எதுவும் கிடையாது. நேரடியான வழி இதுதான். இந்த வழியில் நீங்கள் வந்து செய்தாலே ஒரு வருடங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளும். எல்லா பகவத்கீதையும் நாம் வந்து மனப்பாடம் செய்து கொள்ளலாம். ஒரு நாளைக்கு 2 ஸ்லோகம், ஒரு நாளைக்கு 3 ஸ்லோகம், ஒரு 700 ஸ்லோகங்கள். அப்போ ஒரு நாளைக்கு 2 ஸ்லோகம் டார்கெட் பண்ணால் கூட நாம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 700 ஸ்லோகங்களில் ஒரு வருடத்தில் முடிச்சிடலாம். இல்லை ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து மனப்பாடம் பண்ணால் 2 வருஷத்தில் முடிச்சிடலாம். அது உங்களுடைய நேரம் நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற பொறுத்து இருக்குது. தனிப்பட்ட முறையில் வேறு ஏதாவது பயிற்சி வேணுன்னா கூட நீங்கள் என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து இந்த வீடியோவில் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல சுவாரஸ்யமான ஒரு சப்ஜெக்டோட பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.